இதுக்காக சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருக்கும் இல்லையா, அதை தான் நான் எடுத்திருக்கிறேன். அதாவது உப்பு போடாமல் வடிப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி சாதம் வடித்த கஞ்சி தண்ணியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாதம் வடித்த கஞ்சியில் நிறைய ஸ்டார்ச் இருக்குது. ஸோ அதை வந்து எப்பயுமே தூக்கி போட்டுறாம இந்த மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமையலுக்கு நம்ம வெங்காயம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதில் இருக்கிற அந்த தோலை மட்டும் தூக்கி போட்டுறாம எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தோலை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயத்துடைய தோல் இருந்துச்சுனாலே போதும். அந்த தோலை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த கஞ்சி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஃபி தூளில் பார்த்தீங்கன்னா கெஃபைன் இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காஃபி தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தில் சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அது வெங்காயத்தை அப்படியே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதில் இருக்கிற தோலை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சல்ஃபர் கண்டென்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால தான் நான் அதை சூஸ் பண்ணியிருக்கிறேன். காஃபி தூளில் கெஃபைன் இருக்கிறதுனால அதையும் சேர்த்துருக்கிறேன். ஸோ இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. எப்பயுமே மதியானம் நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, ஸோ அந்த கஞ்சி தண்ணியை எடுத்து வச்சுட்டு நைட்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெங்காயத்துடைய தோல் பார்த்தீங்கன்னா அது உள்ளே நல்லா ஊறி இருக்கும். ஸோ கலரும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். வெங்காயத்தோலை இந்த தண்ணியில் ஓவர் நைட் நம்ம அப்படியே ஊற விட்டுட்டோம் இல்லையா, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இதில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாகவே அதில் நல்லா இறங்கியிருக்கும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தில் பார்த்து மாற்றி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு போல் கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்புல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால அதையும் நம்ம சேர்த்துருக்குறோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு குவான்டிட்டியில் எல்லாமே எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத வீடியோவில் உங்களுக்கு பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து கொதிக்க விடணும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கால் பதத்துக்கு கம்மியாகிற அளவுக்கு, அதாவது நம்ம வந்து ஒரு பங்கு அளவு சேர்த்துருக்கோம் அப்படின்னா அது முக்கால் பங்கு அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியாக இருக்கு இல்லையா அந்த வெங்காயத்தூள், அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த சக்கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய எசன்ஸ் இருக்கும். ஸோ அதனால அதையும் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஒட்டை பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான ரெமெடி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கஞ்சி தண்ணி, வெங்காயத்தூள், அது கூடவே கிராம்பு யூஸ் பண்ணியிருக்கிறோம். கஞ்சி தண்ணியில் ஸ்டார்ச் இருக்குது, வெங்காயத்தூளில் சல்ஃபர் கண்டென்ட் இருக்குது, கிராம்புல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. இது அப்படியே ஒரு ஏர்டைட் பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு ரெஃப்ரிஜரேட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
மோஸ்ட்லி நிறைய பேர் சாதம் வடிக்கும் போது உப்பு போட்டு வடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வடித்தோம் அப்படின்னா அந்த மாதிரி கஞ்சி தண்ணியில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ அதனால் வீக்லி ஒன்ஸ் உப்பு போடாமல் நம்ம சாதம் வடிக்கிறப்போ நம்ம வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டெய்லியுமே உப்பு போடாமல் தான் நாங்கள் சாதம் வடிப்போம் அப்படின்னா அந்த மாதிரி ஆட்கள் நம்ம டெய்லியுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பேட்ச் கூட நம்ம ரெடி பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இப்போ ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த லிக்விட்ல இருந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தான் நான் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஹோம்மேட் ஹெர்பல் ஷாம்பு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஷாம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹோம்மேட் ஹெர்பல் ஷாம்பு நான் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணேன். ஹேண்ட் பிக்டு ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி ஹோம்மேட் ஹெர்பல் ஷாம்பு ஆன்லைனில் கூட அவைலபிளாக இருக்குது. நியர்பை மார்க்கெட்ஸில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்புவாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மைல்டான ஷாம்புவாக சூஸ் பண்ணிக்கோங்க. கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்புவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஷாம்புவாக பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்புவை டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது. வாட்டரில் டைலூட் பண்ணிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். வாட்டரில் டைலூட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதில் டைலூட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஹேர் ஃபாலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். சடனாக ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்குது, கொத்து கொத்தா முடி கொட்டுது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி மைல்டான கெமிக்கல் ஃப்ரீ ஷாம்பு அப்படின்னா ஹோம்மேட் ஹெர்பல் ஷாம்பு சூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதில் டைலூட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க. பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இது ஷாம்புல டைலூட் பண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்கள் ஹேர்ல நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் அப்படியே உங்களோட தலையில விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ நான் ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஹெட் ஏக், சைனஸ் இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக உங்களோட ஹேர்ல ஸ்ப்ரே பண்ணிட்டு அப்படியே நீங்கள் படுத்துடலாம். காலையில எழுந்திரிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ரொம்ப ஹெட் ஏக் ப்ராப்ளம் இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். டெய்லி நைட் உங்களோட ஹேர்ல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீக்லி ட்வைஸ் இல்லைனா த்ரைஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா மந்த்லி ஒன்ஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது உங்களோட ஷாம்புல டைலூட் பண்ணிட்டு யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும் ஆனியன்ல சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும். நம்ம சேர்த்திருக்கிற கிராம்புல பீட்டா கெரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்கு. முக்கியமா ஈஜினால், விட்டமின் கே அதிகமாக இருக்கிறதுனால ஹேர் ஃபாலிக்கலை ஸ்டிமுலேட் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, பிளட் சர்க்குலேஷனை நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுல வெங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால வெங்காயத்தோடைய அந்த வாசனை வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது.
கிராம்பு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த கிராம்புடைய வாசனை அந்த வெங்காயத்தோடைய வாசனைக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சுத்தமாக எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. ஸோ கிராம்புடைய வாசனை தான் நமக்கு வரும். ஸோ அதனால நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு தாராளமாக வெளியில கூட போகலாம். நம்ம ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. தேவைப்பட்டால் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டே வரும்போது நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட்டாக கிடைக்கும். So full and full home மேடாக தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். எந்த விதமான கெமிக்கல்ஸும் நம்ம இதில் யூஸ் பண்ணலை. ஸோ பயப்படாமல் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கஞ்சி தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஷீயக்காய்க்கு வந்து கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கஞ்சி தண்ணியில் நிறைய ஸ்டார்ச் இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கு அதுவும் ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு பொருள் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஹேரில் டேண்ட்ரஃப் அண்ட் இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா க்யூர் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ பர்சனலாக எனக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் கொடுத்ததுனால நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணும்போது நல்ல ஹெல்த்தியான இன்டேக்காக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ், ட்ரிங்க்ஸ், நட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ வாட்டர் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நல்லா தண்ணி குடிங்க. ஸ்லீப்பிங் டைமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்லீப்பிங் டைம் வந்து மினிமம் எயிட் ஹவர்ஸாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட்டாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.